சிவராத்திரி அன்னைக்கு சிவனோட பார்வை நம்ம மேலே படணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதற்கு நம்ம முதல்ல சிவபெருமானுக்கு விரதம் எடுக்கணும். அதிகாலையில் ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் முதல்ல பண்ண வேண்டிய விஷயம் சிவன் கோயிலுக்கு போகணும். அங்கே போய் சிவபெருமானை வணங்குனதுக்கு அப்புறம் நீங்கள் சூரிய நாராயணனை வணங்கணும். சூரிய பகவானை நீங்கள் எப்படி வணங்குறதுன்னு உங்களுக்கு தெரியலனா நீங்கள் வானத்தை பார்த்து சூரியனை பார்த்து ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்க. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்ன உடனே சிவன் பார்வை உங்க மீது பட ஆரம்பிக்கும். அதன் பிறகு காலை, மாலை, இரவு இந்த மூணு வேளையும் சாப்பிடாம நீங்க விரதம் எடுக்கணும். அதன் பிறகு இரவு முழுவதும் நடக்கிற சிவ பூஜையில நீங்க மறக்காம கலந்து கொள்ளணும். சிவ பூஜையில பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு காலையாக பூஜை நடக்கும். இந்த பூஜை நடந்து முடிக்கிற வரைக்கும் உங்க கையில பாத்தீங்கன்னா ஒரு மூணு பொருள் அவசியமா இருக்கணும். அந்த மூணு பொருட்கள் என்னன்னா, முதல்ல பாத்தீங்கன்னா திருநீர், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வில்வம் இலை, மூணாவது பார்த்தீங்கன்னா சிவபுராணம் புத்தகம். இந்த மூணு பொருட்களும் உங்க கூடவே இருக்கணும். இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு நாலு யாக கால பூஜை நடக்கும். முதல் கால பூஜையில பிரம்மர் வணங்குவாரு, ரெண்டாவது கால பூஜையில விஷ்ணு வணங்குவாரு, மூணாவது கால பூஜையில பார்வதி அம்மா வணங்குவாங்க. மூணாவது கால பூஜையில பார்த்தீங்கன்னா நீங்க கையில வச்சிருக்கிற அந்த வில்வம் இலையை சிவன் மீது வைக்கணும். இந்த மூணாவது கால பூஜையில மட்டும்தான் நீங்க கண்டிப்பா கலந்துக்கிட்டு கண் விழிக்கணும். நாலாவது கால பூஜை தான் பூமியில பிறக்கப்பட்ட இந்த உயிரினங்களுக்கான பூஜை. இந்த நாலு கால பூஜையிலும் நீங்க மறக்காம கண் விழிச்சு கலந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடக்காத அதிசயங்களா நடக்கும்னு சொல்றாங்க. இந்த சிவபெருமான் வந்து உங்களுக்கான ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. இரவு முழுவதும் நீங்க சிவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களோட தொலைபேசியை எடுக்காதீங்க. உங்களோட சிந்தனை வந்து வேற எங்கேயுமே போகக்கூடாது. அந்த சிவனை பத்தி மட்டும்தான் இருக்கணும். இந்த கெட்ட எண்ணங்கள், இந்த தீயவை பேசுறது, அது எல்லாமே இந்த இரவு மட்டும் இருக்கவே கூடாது. நீங்க சிவனை மட்டும்தான் நினைக்கணும். இரவு முழுவதும் சிவ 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 ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. சிவபுராணத்தை படிச்சுக்கிட்டே இருங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த முக்கியமான விஷயத்தை நீங்க யாருமே மறந்துடாதீங்க. பன்னெண்டு மணிலிருந்து மூணு மணி வரைக்கும், அதாவது இந்த மூணாவது கால பூஜையில் யாருமே வந்து தூங்கிடாம விழித்திருங்க. ஏன்னா இந்த மூணாவது கால பூஜை அன்னைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் இந்த சிவனை வழிபட்டு இருக்கும். அதாவது அந்த டைமில் பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து ஜீவராசிகளும் இந்த சிவனை நோக்கி வழிபடும் போது நம்மளும் அந்த நேரத்தில் விழித்திருக்கணும். இந்த பன்னெண்டு மணிலிருந்து மூணு மணி வரைக்கும் யார் விழித்திருக்காங்களோ அவங்க வந்து அந்த வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போவாங்களாம். இந்த பூஜையெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பூஜை நடக்கிறப்ப கொடுக்குற அன்னதானத்தை நீங்கள் சாப்பிட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாம். இதை அனைத்தையும் நீங்கள் வந்து சிவராத்திரி அன்னைக்கு செஞ்சிட்டீங்கன்னா சிவனோட பார்வை உங்க மீது கண்டிப்பாக படும். Om namah Shivay. எல்லாருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.